Hi hello friends, welcome to Vala Matta. Thug life படத்தோட ரோஸ்ட்டு தான் பார்க்க போகிறேன் இன்றைக்கி. சும்மா தரமாக தீயாக இருக்க போகுது ரோஸ்ட்டு. வீடியோ ஆரம்பிப்போமா?
விண்வெளி நாயகா.
படம் ஆரம்பிக்கும் போது ஒரு அப்பார்ட்மெண்ட்டை காமிச்சு அங்கே பேப்பர் போடுறாங்க காமிக்கிறாங்க. அங்கே நடக்கிற சம்பவம் அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் நல்ல ஒரு சீனுன்னா இதை தான் சொல்ல முடியும். அதை தாண்டி பார்த்தா
எதுவுமே இருக்காது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நடந்த சம்பவத்தில் எஸ்டிஆரோட தங்கச்சி காணா போயிடும். அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி எஸ்டிஆரை பையனாக ஏற்றுக்கிட்டு எஸ்டிஆர் வந்து கமலஹாசனை காப்பாற்றணும் காப்பாற்ற காப்பாற்றுற மாதிரி ஒரு சீனு கூட இல்லை. அப்புறம் இது காப்பாற்றணும் எப்படி சொன்னாருன்னு தெரியல. எஸ்டிஆர் வச்சு தப்பிச்சேன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு நியாயமாக இருந்தது. அவரை வச்சு காப்பாற்றினாருங்கும் போது தான் நம்ப முடியல. அப்படியே தக் லைஃப் படத்தோட டைட்டில் கார்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு காமிக்கிறாங்க. அங்கே நாசர் பொண்ணு ஒருத்தனால தற்கொலை செய்யப்படுது. அவனை பிடிக்க எஸ்டிஆர் என்ட்ரி. எஸ்டிஆர் என்ட்ரி அப்போ ஒரு பேக்ரவுண்டில் சாங்கு செம்மையாக இருக்கும். அது பால் டப்பா பயங்கரமாக பாடியிருப்பார். செம்ம வைப் மெட்டீரியலாக இருக்குது.
அப்படியே எப்பயும் போல தான் அவனை பிடிச்சிட்டு வந்து போட்டு தள்ளிடுறாங்க. ரங்கராயன் சக்திவேலு ஜெயிலுக்கு போகிறாரு.
சக்திவேலை ஜெயிலில் பார்க்கறதுக்கு த்ரிஷா வந்திருப்பாங்க. அங்கே சுகர் பேபி சாங் போட்டிருப்பாங்க. ஜெயிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் நாசர்கிட்ட ஒன்று சொன்னார்.
சுட்டுட்டு நாளில் உள்ள போயிருக்கணும். எனக்காக நீ ஏற்கனவே புள்ளைய தொலைச்சு நிக்கிறா, அது போதாதா?
ஆனால் அவர் வந்தது வேறு விஷயத்துக்கு. இப்போ தாண்டா தெரியும். ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி த்ரிஷாவை பார்க்க தான் போவார். அவர் பொண்டாட்டியை கூட பார்க்க போக மாட்டார். அங்கே நாலு நாள் தங்கிட்டு அப்படியே அவர் பொண்டாட்டி வீட்டுக்கு போகிறாரு. அதுக்கப்புறம் சக்திவேலு வண்டியில் போகும்போது நாலஞ்சு பேர் சுற்று போட்டு சுட்டு தள்ளுறாங்க. அப்பயும் தலைவன் சாகவே மாட்டேங்கிறான்.
எப்
எப்படியோ சக்திவேல் தப்பிச்சு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அங்கே வந்தால் அசோக் செல்வன் வந்து இருக்கிறாரு.
இருக்கிறாரு.
இந்த படத்தில் அசோக் செல்வனுக்கு அதிகமான ரோலே இல்லை. நாலு தடவை தான் வந்துட்டு போகிறார் சீன். அதுக்கப்புறம் சக்திவேலு வந்து இமயமலைக்கு போகிறேன்ட்டு போகும்போது எஸ்டிஆர்லாம் சேர்ந்து தள்ளி விட்ருவாங்க. தள்ளி விட்டு செத்தாங்களா இல்லையான்னு கூட பார்க்கறதில்ல. அங்கேயே தள்ளி விட்டு அப்படியே கிளம்பிடுறது. சக்திவேலை கொன்னுட்டா சக்திவேலை இடத்த பிடிச்சிட்டான்னு தானே கத்தணும். ஆனால் சாவடிச்ச அடுத்த நிமிஷமே த்ரிஷா வீட்டில் போய் உக்காந்துருக்காரு எஸ்டிஆர். முடியலை. பவருக்காக வந்தவன் நடித்தா சக்திவேல், த்ரிஷாக்காக வந்தேன். தமிழ் சினிமாவில் மலையிலேருந்து விழுந்தாலும் எப்படியாவது ஹீரோ தப்பிச்சுவார். அதே மாதிரி தான் இதுலேயும் தப்பிக்கிறாரு. ஆனால் இந்த சீன்லாம் பார்க்கும்போது விவேகம்லாம் குறுக்க வருது. அதெல்லாம் எடுத்து சொறி வச்சிருக்கானுங்க இதில்.
இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும், எல்லா சூழ்நிலையும் நீ தோத்துட்ட தோத்துட்டேன்னு உன் முன்னாடி நின்று அலறினாலும், நீயா ஒத்துக்கிற வரைக்கும் எவனாலும் எங்கேயும் எப்பவும் உன்னை ஜெயிக்க முடியாது.
மணி சார் சக்திவேல் எப்படியோ தப்பிச்சு தற்காப்பு கலையெல்லாம் கற்றுக்கிட்டு சக்திவேலாக இருந்தவர் இந்தியன் தாத்தாவாக மாறிட்டார்.
சக்திவேலை கொல்றதுக்கு முயற்சி பண்ண பக்ஸு, ஜோஜு ஜார்ஜு, நாசரு அவங்கெல்லாம் கொன்னுட்டு கடைசியாக எஸ்டிஆரை கொல்றதுக்கு வந்திருப்பார். கொல்ல மட்டும் வந்திருந்தா பரவாயில்ல, த்ரிஷாவையும் பார்க்க வந்திருப்பார். அந்த சம்பவத்தில் த்ரிஷா பாம்பு வச்சு கொன்றுவாங்க. த்ரிஷாவை பார்க்க வந்த சக்திவேலு மாட்டிக்குவார் அசோக் செல்வன்கிட்ட. அசோக் செல்வன் ஐஸ்வர்யா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பாதுகாப்பாக வச்சுருப்பார். அந்த சம்பவத்தில் எஸ்டிஆரோட தங்கச்சி ஐஸ்வர்யா தான்னு கண்டுபிடிச்சிருவார். அதே இடத்துல சண்டை வரும். அந்த சண்டைக்கு அப்புறம் கிளைமேக்ஸ் சண்டைக்கு போயிடும். எஸ்டிஆரும் கமலஹாசனும் அடிச்சுக்குவாங்க. அந்த சண்டையில் க கடைசியில் எஸ்டிஆர் தங்கச்சி கண்டுபிடிச்சுன்னு சொல்லிட்டு சக்திவேலு சமாதானம் பேசுவார். அந்த சம்பவத்தில் எஸ்டிஆரை ஒருத்தன் சுற்றுவான். அதில் எஸ்டிஆர் செத்து போயிடுவார். படம் ஆரம்பித்ததுலேருந்து சக்திவேலு சாவு அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க சாவில்லை. ஆனால் எஸ்டிஆர் ஒரே புல்லட்டு முடிஞ்சு போச்சு. நம்ம சக்திவேலு விண்வெளின்னு சொல்லிட்டு வயல்வெளியில நின்றுட்டுருப்பார். விண்வெளி நாயகா சாங்கு நல்லா மாசான எலமெண்ட்ஸ் இருக்கிற இடத்துலலாம் வரல. ஆனால் கடைசியில் கண்ணாடி போட்டு வயல்வெளியில் நடந்து வரும்போது போடுறாங்க. இந்த படத்தில் அதிக செம ப்ளஸ்ஸுன்னா நடிப்பை விட ஏஆர் ரஹ்மான் மியூசிக் நல்லா இருந்துச்சு. ஒரு தடவை சாங் நல்லா இருந்துச்சு. ஜிங்குஜா சாங் நல்லா இருந்துச்சு. அஞ்சுவனா சாங்கு நல்லா இருந்துச்சு. முத்தமலை வரவே இல்லை, அது தெரியும். விண்வெளி நாயகன் வந்து சாங்கு போட்டிருந்தா கொஞ்சம் எலிவேட்டாகவும் வந்திருக்கும், கொஞ்சம் நல்லாவும் வந்திருக்கும். ஆனால் அதை போடவே இல்லை. ஏஆர் ரஹ்மான் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு இந்த இதெல்லாம் ஒரு படமாக கன்றாவியாக இருக்குன்னு நினச்சி மியூசிக் போட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா பேக்ரவுண்ட் மியூசிக் கூட சரியில்லை. அப்பா வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு. ரோஸ்ட் நல்லா இருந்தால் சொல்லு. சப்போஸ் ரோஸ்ட்டு மாதிரியே இல்லைனாலும் சொல்லு. மறக்காமல் நம்ம Vala Matta சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. எந்த வீடியோ போட்டாலும் வரும். ஏதோ ரோஸ்ட் வீடியோ போடணுன்னா சொல்லுங்கள், நானும் போடுறேன். இல்லை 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 போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, டாட்டா, பாய் பாய்.